ஏனுங்க மாமோய், வாங்க மாமோய், நம்ம போய் ஊருக்கு போயிட்டு துணி கட்டிட்டு வரலாம். எங்கள் அம்மா துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களாம் நம்மளுக்கு பொங்கலுக்காக எடுத்தாங்களாம். வாங்க மாமா போய் கட்டிட்டு வரலாம்.
என்னடா இது அதிசயம், நம்மள போய் மாமெல்லாம் கூப்பிடுறா, என்ன ஐஸ் வச்சு பேசுறா? இவன் இப்படி எல்லாம் பேசுற ஆள் கிடையாது. அப்படியாச்சும் நான் சொன்னேன், மாமா போலாம்.
அம்மா நம்ம இன்னைக்கே கிளம்பலாமாம்மா ஊருக்கு?
ஆமாம் செல்லம் சிம்ரனு, பாட்டி வர சொன்னாங்கல்ல, நம்ம மூணு பேரும் போயிட்டு துணி கொடுத்தாங்கன்னா புது துணி வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம ஊருக்கு வரலாம்.
ஓகேம்மா. அப்பா அப்பா நம்ம கார்ல போலாம்ப்பா, கார் எடுங்கப்பா.
சரிடா செல்லம், நான் போய் கார் எடுக்கிறேன், நீங்க வந்துருங்கடா.
அப்பா இன்னும் ஃபாஸ்டா போப்பா, நல்லா இருக்குப்பா கார்ல போறது ஜாலியா இருக்குப்பா.
சரிடா, நம்ம பாஸ்டர் போவோம்டா.
ஒழுங்கா பார்த்து பொறுமையாக ஓட்டுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
என்னடா இவ ஊருக்கு கிளம்புறவரெல்லாம் நல்ல மாதிரியே நடிச்சாலே இப்ப பத்ரகாளி மாரி பேசுறாளே, கோவப்படுறாளே.
என்ன இங்கிட்டு பார்த்துக்கிட்டு ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க. பாருங்க அந்த பக்கம்.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
யாரு நீங்கள் பூவா?
நான் எதுவுமே சொல்லியே சும்மா பாட்டு தானே பண்ணேன், அதுக்கு எதுக்கு என்ன இப்படி பேசுற? ராமா நீயே என்னை காப்பாத்துப்பா என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து. அவன் தான் இவ காஞ்சனா மாரியா மாறிடுறா, சந்திரமுகியா மாறிடுறா.
ஏமா எதுக்குமா சும்மா அப்பாவை நொய நொயன்னு திட்டிகிட்டே இருக்க நீ?
நீ உன் வேலையை பாருடி, சும்மா பேசாத, எனக்கு தெரியலாம்.
ஐ பாட்டி வீடு கிட்ட வந்துச்சு, ஐ பாட்டி வீடு கிட்ட வந்துச்சு, ஜாலி ஜாலி ஜாலி. பாட்டி, அத்தை, அசின், மாமா எங்க இருக்கீங்க? யாருமே காணோம், நாங்க ஊர்ல இருந்து வந்துட்டோம்.
வாமா பஞ்சவர்ணம், அசின் வாங்கண்ணே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்குமா.
என்னண்ணே ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு சொல்லுங்கண்ணே.
தங்கச்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தங்கச்சி, நான் நல்லா தான் தங்கச்சி இருக்கேன்.
என்ன பஞ்சவர்ணம் நீ கோவமா இருக்க மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு உனக்கு சொல்லு. என்ன அண்ணனுக்கு உனக்கு எதனா சண்டையா என்ன சொல்லுமா? அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. ஏனுங்க மாமோய், நம்ம சண்டையா போட்டோம், நம்ம சண்டைலாம் எதுவுமே போடல தானே மாமா?
ஆ ஆமா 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 ஆமா
எதுக்கு இப்படி முழிக்கிறீங்க? ஆமான்னு சொல்லுங்க.
ஆமாமா தங்கச்சி, ஆமா ஆமா ஆமா.
என் நாத்து பஞ்சவர்ணம் ரொம்ப டார்ச்சர் பண்றா பொழுது அண்ணனை, பாவம் பயந்து நடுங்குறாரு. அண்டடா வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. வா பஞ்சவர்ணம், சிம்ரன் செல்லம், வாடா செல்லம்.
பாட்டி.
மாமாமா வந்து உட்காரு மாமா, எதுக்கு நின்னுட்டு இருக்க?
என்னம்மா உடம்பா எப்படிமா இருக்கு தங்கச்சி? எப்பமா டெலிவரி டேட்டு?
பத்து தேதி சொல்லியிருக்காங்கண்ணா, இப்போ தானே மாதம் அஞ்சு ஆகுது, பத்தாம் தேதி தானே டேட்டு.
சரிம்மா சரிம்மா, உடம்பு பாத்துக்கோ. உனக்கு ஒத்தாசிக்கு ஒன்னா உங்க நாத்தனார கூப்பிட்டு வச்சுக்கோமா, இங்கேயே துணையா உன்னை பாத்துக்க சொல்லு.
சரிண்ணா, அவளும் கேட்டுட்டு தான் இருக்கா, எப்போ நீ டெலிவரி டேட்டு சொல்லுங்க நீ, நான் வந்துடுறேன் தான் சொல்லிட்டு இருக்காண்ணா.
அவ இங்க இருந்தாவது நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க.
இந்தாங்க மாப்பிள்ள, தண்ணி எடுத்துக்கோங்க.
Thanks அத்தை.
அன்னைக்கு கொஞ்சம் வாமா, பிரியாணி செய்யலாம், கொஞ்சம் அளவு மட்டும் சொல்லுமா மாமா. ஆ அது வரேன் அத்தை, நீங்கள் போங்க அத்தை, வந்துடுறேன். அண்ணா நீங்கள் உட்காந்துட்டு இருங்க, நான் டிவி பார்த்துட்டு இருங்க, நான் கிச்சன் போயிட்டு வரேண்ணா. மா பிரியாணி கொண்டா வச்சுட்டுமா, மசாலாலாம் எவ்வளோ போனால் டக்கு டக்குன்னு சொல்லுமா, நான் செஞ்சிடறேன். ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறினா ஆயிரத்தி முந்நூறு எம்எல் தண்ணி வச்சிருங்க அத்தை, சரியாக போயிடும் பிரியாணிக்கு. ஆயிரத்தி முந்நூறு எம்எல்னா? அத்தை ஒரு லிட்டர் தண்ணி எத்துக்குங்க அத்தை, அப்புறம் முந்நூறு எம்எல் தண்ணி எத்துக்குங்க அத்தை, அதை தான் அத்தை நான் அப்படி சொல்லிட்டேன். சரிம்மா நீ போம்மா, உட்காந்து ரெஸ்ட் எடு. பிரியாணிக்கு தண்ணி ஊற்றினா கொஞ்சம் தண்ணி ஊற்றினா ஏஞ்சிடும்ல, கம்மியாக போயிடுச்சுன்னா நெட் நெட்டாக அவ்வளோ வேவாத போயிடும். அதுக்கு தான் உங்ககிட்ட அளவு கேட்கறதுக்கு கூப்பிட்டேன். நீ போய் உட்காந்து ரெஸ்ட் எடுமா. எங்கே பஞ்சு வரணும், ஆளே காணோம். அங்கே ஒரே சவுண்ட் கேட்டுங்குது அத்தை, எல்லாரும் மூணு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க பொழுது அத்தை, பாட்டு வச்சுட்டுக்குது, சவுண்ட் ஆகுது. சரி நீ போய் பாரு அவங்க வேடிக்கையை, நான் சமைச்சு முடிச்சுட்டு கூப்பிட்றேம்மா. பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்ம தான் போய் பார்ப்போம் என்ன விளையாடுறாங்கன்னு.
என்னம்மா இன்னும் அசின் பாத்ரூம் போன இன்னும் வரவே இல்லை வெளியே.
சிம்ரன் வருவா செல்லம், அமைதியா இரு. என்னம்மா சிம்ரன், அசின் இல்லையா விளையாடுறதுக்கு? எங்கே போயிட்டாவ?
பாருங்க அத்தை, அசின் பாத்ரூம்குள்ள போனவ இன்னமும் வரல அத்தை. நான் விளையாடி இருந்தா பாதியிலே போயிட்டேன் அத்தை.
சரி சரி, வருவா வருவா, வெயிட் பண்ணுடா.
சிம்ரன் எவ்வளவு நேரம் அசின், உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? இந்த வந்துட்டேன்ல. சரி சரி விடு விடு, வா. நல்லா கம கமன் வாசனை வருது. பாட்டி என்ன சமையல் செய்யறாங்கன்னு போய் பாப்போம். அம்மா எழுந்து வாமா, பாட்டி என்ன சமைக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம் வாமா.
நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல போய் பாருங்க, வரேன்.
என்ன பாட்டி சமையல்லாம் முடிச்சிட்டீங்களா பாட்டி?
முடிச்சிட்டுனா சிம்ரன், நீங்கள் போய் உட்காருங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
பாட்டி செமையா இருக்கு பாட்டி, வாசனை கம கமன்னு வருது பாட்டி.
சரிடா அசீன், நீங்கள் ரெண்டு பேரும் போய் உட்காருங்கடா, நான் எடுத்துகிட்டு வரேன்டா. அன்னைக்கிளி எங்கம்மா இருக்க? வாமா வந்து சாப்பிடுமா, நீயும் வாமா. அத்தை நீங்கள் ஒன்றா உட்காருங்க அத்தை, நான் பரிமாறேன் அத்தை. வேணாம்மா, நீ உட்காருமா, நான் பரிமாறேன். அத்தை தானே செஞ்சேன், நானே உங்களை உட்கார வச்சுட்டு தான் போகணும்னு எனக்கு ஆசை. எங்கம்மா போயிட்டான் செல்லதோர ஆலியா காணோம். அத்தை ஆஃபீஸர்லாம் போயிட்டு வரேன்னு போயிருக்காரு, வந்துட்டு வர அத்தை. நீங்கள் சாப்பிடுங்க அத்தை, நான் பரிமாறுறேன். நீ உட்காந்து சாப்பிடுமா முதல்ல. ஆ சரிங்க அத்தை.
பாட்டி நீங்க செஞ்ச பிரியாணி சூப்பரா இருக்கு பாட்டி.
மாப்பிள்ளை பிரியாணி எப்படி இருக்கு மாப்பிள்ளை? நீங்கள் வாய் திறந்து சொல்லுங்கள் மாப்பிள்ளை.
ஆ ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
என் புருஷன் களியை கலரி பிரியாணின்னு சொன்னாலே வச்சு வச்சு சாப்பிடுவார். இது என்ன பிரியாணி டேஸ்டால இருக்கே. சரி சரிம்மா வாங்க, உங்களுக்குலாம் ட்ரெஸ் கொடுக்கணும்ல, வாங்க.
முதல்ல எல்லாரும் அமைதியா சாப்பிடுங்கப்பா, சாப்பிடும் போது பேசக்கூடாது.
இந்தாங்கப்பா ரெண்டு பேரும் ட்ரெஸ் வாங்கி ட்ரெஸ்ஸை போட்டுக்குங்க.
எதுக்கு அத்தை இதெல்லாம்?
இல்லைப்பா, பொங்கல் கழிச்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது இப்போ வீட்டுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கணும்ப்பா. அதுக்கு தான்ப்பா உங்களை கூப்பிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்.
என்னம்மா நீங்க அந்த ட்ரெஸ் நாங்க வாங்கிக்க மாட்டோமா?
இல்லைப்பா, ஒவ்வொருத்தரும் வீட்டை பிறந்த பொண்ணுங்களுக்கு மறக்காமல் துணி எடுத்து கொடுக்கணும்ப்பா. அப்போ தான்ப்பா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாங்களும் நல்லா இருப்போம்.
ஒரு ரங்கம் பண்றா டைலாக்கு எங்க பாட்டி.
சிம்ரன், இதெல்லாம் நம்ம குடும்ப கலாச்சாரம்டா. நம்ம குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வீட்டை பிறந்த பொண்ணுங்களுக்கு துணி எடுத்து கொடுக்குறதும் சீர்வரிசை செய்கிறதெல்லாம் ஒரு முறைடா. வீட்டை பிறந்த பொண்ணுங்க நல்லா இருந்தால் தான்டா நம்ம நல்லா இருக்க முடியும். அதை ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு எல்லா வீட்டு பொண்ணு அவங்கவுங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்டா.
போங்க பாட்டி, என்னவோ சொல்றீங்க நீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
இதெல்லாம் ரொம்ப நல்லதுடா. வீட்டை பிறந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்க வீட்டை பிறந்த பொண்ணுங்களை வர வச்சு அவங்களுக்கு விருந்து வச்சு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்கடா. அதுதான்டா முறை. அப்போ தான் அவங்களும் நல்லா இருப்பாங்க. வீட்டை பிறந்த பொண்ணுங்களை வயிறேறி விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கண் கலங்கி நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கண் கலங்கி நின்னா நம்மளுக்கு குடும்பத்துக்கு ஆகாதாண்டா. அதனால வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வீட்டை பிறந்தவங்களை கூப்பிட்டு நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுத்து விருந்து வச்சு அவங்கள நல்லபடியாக அனுப்புறேன்டா.
அம்மா அப்போ உங்க அம்மா வீட்ல இருந்து உனக்கு புடவை எடுத்து கொடுக்கலையாம்மா?
என்னை கூட வர சொன்னாங்கம்மா. இப்போ எங்கே நான் போகிறது? டெலிவரி முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போவேன்ல, அப்போ எனக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்புவாங்கம்மா.
அப்ப எல்லாருமே அவங்க பொண்ணுங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்களாமா?
ஆமாம்மா, அவங்கவுங்க பொண்ணுங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க, நாத்தனாருங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம வழக்கம்மா. அதெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்தாதான் அவங்களுக்கும் மனக்குளிரும், நம்மளும் நல்லா இருக்க முடியும்.
ஓ, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குன்னே எனக்கு தெரியாதுமா. அம்மா அப்ப நீ கூட நம்ம அத்தைக்கு துணி எடுத்து கொடுப்பியாம்மா?
ஆமாம் சிம்ரன், நானும் உங்கள் அத்தைக்கு துணி எடுத்து கொடுப்பேன்டா. அதெல்லாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை கூப்பிட்டாவது நம்ம செய்யணும்டா. அப்புறம் எதனா ஃபங்க்ஷன் வந்தாலும் வீட்டை பிறந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுக்கணும்டா. சரிம்மா, இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நம்மளை கொஷின் கேட்டுனே இருப்பாங்க. நீங்கள் போங்கம்மா, போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கம்மா.
பாட்டி இந்த கதைகள்லாம் கேட்கும் போதே எனக்கு சுவாரஸ்யமா இருக்கு பாட்டி.
வாமா செல்லம், பஞ்சு வரணும் வாமா.
அம்மா சாரி நல்லா இருக்கா பாரும்மா. அண்ணி என்ன சாரி நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க அண்ணி. நல்லா இருக்கு பஞ்சவர்ணம், நல்லா இருக்குமா? Thanks அண்ணி.